ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொளி ரொம்ப அற்புதமான முக்கியமான ஒரு காணொளி. என்ன அப்படின்னா, இந்த ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த ராகு பகவான் அப்படியே பின்னோக்கி வரக்கூடிய கிரகம். எல்லா கிரகங்களும் சூரியனை நோக்கி இப்படி சுத்தின்னு இருக்கு, இடமிருந்து வலமாக. ஆனால் இது மட்டும் வலமிருந்து இடமாக இப்படி சுத்தும், ரிவர்ஸில். எப்போவுமே பார்த்தீங்கன்னாலே ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா ராகு வக்ரம்னு தான் போட்டிருப்பாங்க, கேது வக்ரம் தான் வான்னு போட்டிருப்பாங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்கிக்கிட்டு இது வந்து சஞ்சாரம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா சூரியனை நெருங்கி இருக்கிறது சந்திர பகவான், அடுத்தது புத பகவான், அடுத்தது சுக்கிர பகவான். First layer. Second layer பார்த்தீங்கன்னாக்க அடுத்தது செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்தது குரு பகவான், குரு பகவானுக்கு அடுத்தது சனி பகவான், சனி பகவானுக்கு அடுத்தது ராகு பகவான், ராகு பகவானுக்கு அடுத்தது தான் கேது பகவான். ரொம்ப அற்புதம். அப்படியே சூரியனை விட்டு விலகி இருக்கும். அதனால தான் இருள் கிரகங்கள், சாயா கிரகங்கள், பாம்பு கிரகங்கள்னு சொல்கிறது. இந்த ராகுக்கு பார்த்தீங்கன்னா தலை இருக்கும், உடம்பு இருக்காது. உடம்பு பாம்பு, தலை மட்டும் மனுஷ. கேதுவுக்கு பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு தலை இருக்காது, உடம்பு இருக்கும். அதனால தான் ராகு வந்து யோகக்காரகன், கேது ஞானக்காரகன். யோகக்காரகன் அப்படின்னாலே எல்லா ஜீவராசிக்கும் என்ன இருக்கும்? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பிறந்து ஒரு சர்டன் ஏஜ் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இந்த இனப்பெருக்க உறுப்புகள்லாம் சரியானோடனே அவன் அந்த சந்தோஷத்தை எதிர்பார்க்குறான், அந்த சிற்றின்பத்தை எதிர்பார்க்குறாங்க. கரெக்டா? உடல் மீது ஆசை வந்துடுறது. கரெக்டா? அப்போ இந்த ராகுவுக்கும் அதே தான். மாயக்காரர், யோகக்காரர், அவருக்கு தலை இருக்கு, உடம்பு கிடையாது. அதனால தான் உடம்பு மேலே ஆசை, திருப்தியே அடையாது. உடம்பு மேலே ஆசை திருப்தியே வராது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் யாரு? கேது. கேதுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு உண்டு, தலை கிடையாது. தலையில் என்ன இருக்குது? மூளை, அறிவு, ஞானம். எதையுமே நம்ம பாருங்க, புத்திசாலித்தனமாக யோசிச்சோம்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். அவசர அவசரமாக யோசிச்சா தான் வெற்றி கிடைக்காது. அந்த கொடுக்கறது ஞானக்காரகன் கேது.
ஆக இந்த ராகு பகவான் நமக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் கண்டிப்பாக. ஏன்னா எல்லா ஜீவராசிகளும் சிற்றின்பத்தில் ஈடுபாடு உண்டு, கரெக்டா? அப்படிப்பட்ட இதில் இந்த ராகு பகவான் அவரோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இதில் திருவாதிரை வந்து மிதுன ராசியில் வருது. இந்த மூணு நட்சத்திரம் பாருங்க, உடைபடாத நட்சத்திரம். இந்த கேது பகவானோட நட்சத்திரமும் உடைபடாதது, அஸ்வதி, மகம், மூலம். சில கிரகங்கள் அதேமாதிரி பரணிபூரம் பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம். அப்ப இந்த விஷயத்துல இந்த ராகு பகவான் திருவாதிரை அப்படிங்கும்போது மிதுன ராசியில இருக்கு. அடமண்ட் எப்படின்னா தான் பிடித்த முயலுக்கு மூனேகால், அதுமாரி சுவாதி. அடுத்து சதயம். சதயத்துல பிறந்தவர் யாரு? மாமன்னர் ராஜராஜ சோழர். அந்த வகையில ஆளும் திறமை கொண்டது இந்த சதயம். இந்த ராகு பகவான் சதயத்துல தான் வரப்போறார். நாலாம் பாதம், மூணாம் பாதம், ரெண்டாம் பாதம், ஒன்றாம் பாதம், இப்படி தான் ரிவர்ஸில் தான் நான் வருவார். ஒன்று ரெண்டு மூணு போ நாலு போக மாட்டார். மூணுன்னு அப்படி நாலு மூணு ரெண்டு ஒன்று. இந்த ராகு பகவான் இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சதய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். இந்த சதய நட்சத்திரம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆனா இப்ப வந்து உங்களுக்கு குரு பகவானோட பார்வை கிடையாது. ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு மேல குரு பகவானோட பார்வை வரது. அது கிட்டத்தட்ட மே மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். சூப்பர். இந்த ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லாரும். இந்த ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்துல அவரோட சொந்த நட்சத்திரத்துல அருமையான நட்சத்திரத்துல இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அற்புதமான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். கேது பகவான் சிம்ம ராசியில தான் இருக்கார். ஆக இந்த கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சாரிக்கக்கூடிய இந்த ராகு பகவான் யோகக்காரகன் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் முதற்கண் நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புதுசு புதுசாக உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் போடலாம். நீங்களும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை பண்ண பண்ண ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகள் தீரும்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான ரிஷபராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது ராகு பகவானின் நகர்வு. அதாவது இந்த ராகு சதயம் நட்சத்திரத்தில் வரப்போறார். ரொம்ப அற்புதம். ஏன்னா சதயம் அவரோட நட்சத்திரம். திருவாதிரை, சுவாதி, சதயம். சதயம் நட்சத்திரத்தில் வர்றது பெரிய பாக்கியம். ஏன்னா அவருக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ், ஒரு நம்பிக்கை கிடைக்கும் அவருக்கே. அவர் கிடைக்கும்போது நமக்கு அவர் எங்கே இருக்காரோ அதுக்குண்டான பலன்களை கண்டிப்பாக நமக்கு கொடுப்பார். அப்போ இந்த ராகு பகவான் யோகக்காரகன், சர்ப்ப கிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் யோகக்காரகன், யோகத்தை கொடுக்கக்கூடியவர், மாயக்காரகன், மாயைக்கு அதிபதி. எப்பவுமே இந்த உலகமே மாயையில தான் சுழன்று இருக்கு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கனவுகள், கற்பனைகள் இதில் தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாரும், இன்க்ளூடிங் my self. யா நான் மட்டும் என்ன பெரியவனா? எல்லாருக்கும் அந்த ஒரு இது உண்டு, கற்பனை உண்டு. என்ன கற்பனை அதிகமாகும் போது அந்த எழுத்தாற்றல் இருக்கிறவங்களுக்கு வருமானம். கற்பனை அதிகமாக அதிகமாக அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எழுதுவாங்க, பணம் நிறையா வந்தது. இப்போ ஏதோ எழுதுறாங்க, அச்சா போச்சான்னு எழுதுறாங்க, அதுவே வருமானம். சில பாடல்கள்லாம் அற்புதமாக இருக்குது. அப்போ இந்த ராகு யோகக்காரகன் அப்படிங்கும்போது அவர் இருக்கிற இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம். உங்களுக்கு பத்தாம் இடத்தில் ஒரு பாவியாவது இருக்க உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறது ஜோதிட விதி, நான் சொல்லலை. பத்தாம் இடம் அப்படிங்கும்போதே உபஜயஸ்தானங்கள்ல அதுவும் ஒன்று. வெற்றி வாய்ப்பினை வாரி வழங்கக்கூடிய ஒரு இடத்தில் இந்த ராகு பகவான் அற்புதமா இருக்கார். ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த ராகுவை வந்து குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையை பார்க்கிறார். ரொம்ப அற்புதம். அதுவும் மே மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் பார்க்குறார், சும்மா இல்லை. வக்கரமாக இருந்தாலும் பார்க்குறார், பார்வை ஒன்று தான். வக்கரம் அப்படிங்கும்போதே பின்னோக்கி இருக்கக்கூடிய ஒரு வேலைகளை செய்வாரே தவிர பார்வை ஒன்றே. அப்ப இந்த ஜீவனஸ்தானத்தில் இந்த ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்தில், சொந்த நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் செய்யும் பொழுது உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார், உத்தியோகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார். தொழில் வியாபாரம் ஏற்றம் என்றாலும் சில பாடங்களை உங்களுக்கு கொடுப்பார். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு சில முன்னேற்றங்களை வாரி வழங்குவார். தெளிவா சிந்தனை இருக்கணும். சிந்தனையிலே மாற்றம் இருந்ததுன்னா உங்களுக்கு எல்லாத்துலேயுமே மாற்றம் இருக்கும். சில சமயம் ஏமாற்றம் கூட இருக்கும். சிந்தையை மாற்றாமல் அப்படியே இருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும்.
குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதேமாரி படிக்கிற குழந்தைகள்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து படிக்கணும். படிப்பு கொஞ்சம் அப்படியே டல்லாகும், ஆனால் அதெல்லாம் மீறி படிக்கணும். படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். படித்தாதான் முன்னேற்றம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக கேது வந்து நாலாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடத்துல ராகு இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக கேது நாலாம் இடத்துல இருக்கார். உறவுகள் வழியில விரிசல்கள் இருக்கலாம், தாயார் வழியில் விரிசல்கள் இருக்கலாம், தாய் வழி உறவினர்கள் மூலமா சில குழப்பங்கள் இருக்கலாம். ஆனா நீங்க தெளிவா யோசிக்கணும், பொறுமையா இருக்கணும். ஆனா இந்த வெளியூர்ல என்ன வெளிநாட்டு பயணங்களின் மூலமா உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பா இருக்குங்க. ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கிற கேது ஞானக்காரகன் உங்களுக்கு ஒரு ஞானத்தை ஒரு அற்புதமா ஒரு வெளியூர் பயணங்களின் மூலமா ஏற்படுத்தி கொடுப்பார். அதேமாரி உறவினர்கள் மூலமா சில சில ஒரு டென்ஷன்லாம் இருந்தாலும் நீங்க இனம் கண்டு கொள்ளலாம். எந்த உறவினர் நமக்கு சாதகம், எந்த உறவினர் நமக்கு பாதகம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துக்கலாம். அதேமாரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுலலாம் வந்து நமக்கு ஞானம் வரணும் அப்படின்னா வியாதி வரும். வியாதி வந்து அதுக்கப்புறம் தான் சுஸ்தமாகி ஒரு ஞானம் கிடைக்கும். எதுக்கு வியாதி வரணும்? உடம்ப கவனிச்சுக்கோங்க, சரியா? வியாதியே வேண்டாமே, சந்தோஷமாக இருந்துட்டு போவோமே, நல்ல உடல் ஆரோக்கியம் இருந்தாலே போருமே. ஆக இந்த ராகு பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் அதி அற்புதமா பலம் வாய்ந்து இப்ப வர்றார். ஏன்னா சதயம் நட்சத்திரம் அவரோட நட்சத்திரங்கிறதுனால பலம் அதிகமா இருக்கும். அதுவும் அற்புதமா குரு பகவான் வேற ஒன்பதாம் பார்வையை பார்க்கறது ரொம்ப விசேஷம். ஒரு தைரியம். திருமணம் ஆகாத குழந்தைகளுக்கெல்லாம் திருமண யோகம் உண்டாகும். ஆமே புத்திரபாக்கியம் ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டாகும். வீடு, மனை, வாகனம், யோகம் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய யோகத்தை இந்த ராகு பகவான் கொடுப்பார். ஏன்னா சர்ப கிரகம். இந்த சர்ப கிரகம் பத்தாம் இடத்துல இருந்தாலே பெரிய பாக்கியம். அதுவும் பதினோராம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கார். அற்புதம். ஒவ்வொரு பாயிண்ட்டும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆனா நீங்க நல்லவங்களா இருக்கணும் எப்பவுமே, அதுதாங்க முக்கியம். சாதாரண ரிஷபராசி அன்பர்கள் நல்லவங்களா தான் இருப்பீங்க. ஆனாலும் சிலர் ஒரு மாதிரி இருக்கிறதுனால சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் கவனமாக இருக்கணும். உங்களோட வேலை என்னமோ அதை கரெக்டாக பார்த்துக்கிட்டு யாரையும் ஏமாற்றாமல் அப்படியே போயிட்டுருக்குங்க. இப்போ ரிஷபராசி அப்படின்னாலே யார்? கிருத்திகை. கிருத்திகை சூரியனோட நட்சத்திரம், கரெக்டாக? அப்போ அந்த தந்தையார் மாதிரி அப்படி இருக்கணும். தந்தையார் தப்பு செஞ்சால் பையனும் அதே தப்பு செய்வான். செய்வான்னு உறுதியாக சொல்ல முடியாது, ஆனால் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, சொல்லுங்கள். அதேமாதிரி அடுத்தது ரோஹிணி நட்சத்திரம், தா சந்திர பகவான், தாயார். தாயார் என்றைக்குமே ஒழுங்காக இருப்பாங்க, இருக்கணும்.
ஏன்னா எல்லாமே சொல்லுவாங்க பாருங்க, தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை, அம்மா மாதிரி தான் குழந்தை இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாரி ஏன்னா அம்மாவோட வளர்ப்பு தான், தாய்ப்பால் குடிச்சு தானே நம்ம வளர்றோம். அப்போ ரோகிணி நட்சத்திரம் ரொம்ப இருக்கணும். அதனால தான் கிருஷ்ண பரமாத்மா இதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். நமக்கு என்னதான் மனசு அலப்பாஞ்சு அடுத்தவங்களை ஏமாற்றணும் அப்படி இப்படின்னு நினச்சா கூட நம்ம யோசிக்கணும். ரோகிணி, கிருஷ்ண பரமாத்மா, கிருஷ்ணர் அவர் எவ்வளோ எல்லாரையும் அனுசரித்து போனார் பாருங்க. நல்லவராகவே இருந்தார். மாயக்காரனாக இருந்தால் கூட நல்லவனாக இருந்தார்.